நேற்று தாளவாடியில் காட்டு யானை தாக்கியதில் விவசாயி மாங்கையன் என்பவர் உயிரிழந்த சூழலில் தற்பொழுது கடையடைப்பு போராட்டம் என்பது அங்கு நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். சரவணன், விவசாயிகள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து அங்கு போராட்டங்கள் மேற்கொண்டு வருகிறார்கள், விவரங்கள்.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் யானைகள், புலி, சிறுத்தை, கரடி என ஏராளமான வனவிலங்குகள் உள்ள நிலையில் இவைகள் அடிக்கடி உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் வனத்தை விட்டு வெளியேறி விவசாய நிலங்களுக்குள் புகுந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்துவது மட்டுமின்றி விவசாயிகளை தாக்கிக் கொள்வதும் தொடர்கதையாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில்தான் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள தாளவாடி, ஜீரஹள்ளி, தலமலை ஆகிய வனச்சரகங்களுக்கு உட்பட்ட பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இந்த மலை கிராமங்களை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் இருந்து தினந்தோறும் இரவு மற்றும் பகல் நேரங்களில் யானைகள் வனத்தை விட்டு வெளியேறி விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதும் விவசாயிகள் யானைகள் தாக்கிக் கொள்வதும் தொடர்கதையாக உள்ளது. இது குறித்து தாளவாடி விவசாய சங்கத்தினர் வனத்துறையினருக்கு பலமுறை காட்டு யானைகளை கட்டுப்படுத்த கோரிக்கை விடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில்தான் நேற்று திகினாரை மலை கிராமத்தில் தனது விவசாய தோட்டத்தில் காவலில் இருந்த மாக்கையன் என்ற விவசாயியை யானை தாக்கி கொன்றது. அவரது உடலை பிரேத பரிசோதனை செய்வதற்காக அதிகாரிகள் சென்ற பொழுது அவரது உடலை வாங்க மாட்டோம், எங்களது போராட்டம் தொடரும், எங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், யானைகளிடமிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நேற்று மாலை வரை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனை தொடர்ந்துதான் இன்று வனத்துறையினரை கண்டித்தும் காட்டு யானைகளை கட்டுப்படுத்த வேண்டும், அதற்கு ரயில் தண்டவாளம் மூலம் வேலி அமைக்க வேண்டும், மேலும் இழப்பீட்டுத் தொகையை அதிகரித்து கொடுக்க வேண்டும், எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தாளவாடி விவசாயிகள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தித்தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தாளவாடி பகுதியில் உள்ள மளிகை, தேநீர் உள்ளிட்ட 150க்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து இன்று காலை 7 மணி முதல் ஒரு நாள் அடையாள போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றது. போக்குவரத்து வழக்கம் போல் நடைபெற்று வருகின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.